அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து உங்களுடைய கைபேசிகளுக்கு இனி வருகின்ற தேவையில்லாத அழைப்புகள் வந்து இனிமேல் வரமாட்டாது. சட்டம் வந்து அதுக்கு அந்த அளவுக்கு இருக்கப்படுகிறது. அது சம்பந்தமாகவும் அதே மாதிரி உங்களுடைய அடிப்படை சம்பளம் கூடுகிறது, உங்களுடைய நவிக்கோவினுடைய காசு கூடியிருக்கிறது, பில் கூடுகிறது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து. அதே மாதிரி உங்களுக்கான பிள்ளை பிறந்தால் அதற்கான விடுப்புகள் சம்பந்தமான கால மாற்றங்கள் எல்லாம் வந்து அடுத்த மாதம் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் மாதத்துக்கு பிறகு வந்து மாற்றங்கள் வருது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். துரோகம் மீடியாவுக்காக நான் உங்கள் தோழர் ரதன். பிரான்சில் இந்த கிறிஸ்மஸினுடைய நிகழ்வுகள் முடிந்து புது வருடத்தை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நிறைய பேர் எங்களுடைய ச தமிழ் சகோதரர் சகோதரிகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருப்பீங்க. அதாவது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கிற அதுவும் வச்சுருப்பீங்க, அதே மாதிரி மரத்தில் விற்கிறதும் வந்து வாங்கி வச்சுருப்பீங்க. நார்மலாக பிரான்ஸில் இருக்கின்ற மக்கள் சொல்கின்ற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து நாங்கள் பிளாஸ்டிக்கை வந்து பயன்படுத்தக்கூடாது. அதில் வந்து நாங்கள் வீட்டை அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சோம்னு சொன்னால் அது நல்ல விஷயம் இல்லை, எங்களுடைய வீட்டுக்கு வந்து அது நல்லதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர்கள் பேசுகிறவங்களா இருக்காங்க. சரி, அது விஷயம் இல்லை. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ நீங்கள் மரத்தில் வேண்டி யாராவது வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து நீங்கள் வீதிகளில் எறியக்கூடாது. அதுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களில் வந்து நீங்கள் கட்டாயம் எறியணும். அதுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களை நீங்கள் எறியாமல் நீங்கள் வீதிகளில் எறிகின்ற பட்சத்தில் அதை யாராவது கண்டு அதை வந்து உங்களுக்கு அது அறிவிக்கப்பட்டால், அதாவது வந்து போலீஸ் முனிசிபலிடம் வந்து சொல்லப்பட்டால் உங்களுக்கு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா அபராத கட்டணம் விதிக்கப்படும். நீங்கள் இதை மீறி தாமதமாக அந்த நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கட்ட பிந்தினீங்கன்னு சொன்னால் அது முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாவாக போகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களுடைய வீட்டுக்கும் அல்லது பிரான்ஸில் இருக்கின்ற சுற்று சூழலுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படுத்துகின்ற வகையில் அது இருந்தால் பதினையாயிரம் ரூபாய் வரைக்கும் அது தண்டப்பணம் அறவிடப்படும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனால் வந்து முடிஞ்ச வரை உங்களுடைய பகுதி நகராட்சி மன்றங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து மரங்களை சேகரிப்பதற்கான இடத்தை வச்சிருப்பாங்க. அநேகமான இந்த பள்ளிக்கூடங்கள் பக்கத்தில் அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு மேரி கிட்ட இருக்கும். அந்த இடங்களில் கொண்டு தயவு செஞ்சு போடுங்க. போடாத பட்சத்தில் வந்து நீங்கள் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இல்லை முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இல்லை பதினையாயிரம் ரூபா வரைக்கான தண்டப்பணத்தை செலுத்துவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது வழமையாக இருக்கிற சட்டம் தான், நிறைய பேர் தெரியாமல் இருந்திருக்கும். இந்த சட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த சட்டத்தை வந்து கடைப்பிடிங்க. கடைப்பிடிக்காத பட்சத்தில் வந்து பாதிக்கப்படுவது நீங்களா இருப்பீங்க.
லாப்போஸ் மீதான சைபர் தாக்குதல் அஹ், எல்லாருக்குமே நான் ஏற்கனவே நான் பகிர்ந்திருந்தேன். அவங்களுடைய வங்கிகள்ல இருந்து மெசேஜ்கள் வந்திருக்கும், அல்லது வந்து அது லாப்போஸ் மட்டும் இல்லை, செக்டி சோசல் அதே மாதிரி அம்போ எல்லாத்துக்குமே வந்து இதாண்டிருந்தாங்க. ஆனால் அஹ், ஒரு சகோதரர் ஒருவர் பகிர்ந்திருந்தார், இல்லை செக்டி சோசல் வந்து சொல்லியிருந்தார் தங்க மக்களுக்கு வந்து சைபர் தாக்குதல் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் ஊடகங்கள்ல அந்த செய்திகள் அஹ், பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் இந்த செய்திகளுக்கு அப்பால வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பெரிய ஒரு பிரச்சனை வந்து லாப்போஸ் லாப்போஸ்லேருந்து வந்தால் மெசேஜுகளோ அல்லது வாட்ஸ்அப் என்ன இமெயில்களோ வந்து அதை பார்க்கணும். நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற உங்களுடைய லா போஸ்ட்டில் போயிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களோட பயந்தேன். சில நேரங்கள் உங்களோட பேங்க் ஆட்கள் வேலை செய்யாமல் இருக்கும், அஹ் அது சம்மந்தமெல்லாம் பயந்திருந்தேன். அப்படி இப்போவும் யாருக்கா இருந்தால் நீங்கள் அது சம்மந்தமாக உங்களுடைய லா போஸ்ட்டில் போய் கேளுங்க. ஆனால் இப்பொழுது வந்து லா போஸ்ட் வந்து சொல்லி என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இல்லை எங்களுடைய இந்த சைபர் தாக்குதலேருந்து நாங்கள் மீண்டு வந்து விட்டோம், எங்களுடைய சேவைகள் எல்லாமே மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன, எங்களுடைய பேங்க் சிஸ்டம் வந்து பிரச்சனை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி எங்களுடைய இந்த லாப்போஸ்ட் சர்வீஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாகவே பயணிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அஹ், சொல்லியிருக்கிறது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து உங்களுடைய பயண கட்டணங்கள் கூடுகின்றன. முத்திர கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது சென்டிமீட்டர் முப்பத்தி அஞ்சு சென்டிமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த குரோனோ போஸ்ட் மற்ற அந்த லாபோஸ்ட் இதர சர்வீஸுகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கட்டணங்களில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இந்த நடைமுறை வரும் அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய நடப்பகுதியில் வந்து இந்த பெற்றோர்கள் அதாவது பிள்ளைகளுக்கான பிள்ளைகள் பிறந்த அஹ், பிறக்கின்ற பொழுது அதுக்கான மாத ம், மாத விடுப்புகள், அந்த விடுப்பு காலங்கள் சம்பந்தமான அந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் மாசத்திலிருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் அஹ், சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அதாவது இந்த வருட இறுதியில வந்து பார்த்தீங்க சொன்னா அந்த டிலுபுலு அப்படின்ற அந்த காய்ச்சல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காய்ச்சல் வந்து பர்- மர்மமான காய்ச்சல் ஒன்று அளவுக்கு அதிகமாக பிரான்ஸ்ல வந்து அஹ், வந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காய்ச்சலின் காரணமாக நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி வைத்தியசாலைகள் அஹ், நிரம்பி வழியும்னு சொல்லி இதனால ஒரு வருடத்துக்கு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட உயிரிழப்புகள் வருஷத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி அதனால இது மிக வேகமாக பரவக்கூடியதாக இருந்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொது பயணத்தில் போகின்ற பொழுது நீங்கள் மாஸ்க்குகள் அணிஞ்சு கொண்டு உங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் இருக்கலாம். அது தும்முகின்ற பொழுது இருமுகின்ற பொழுது அந்த சுவாசத்தின் ஊடாக தும்முகின்ற பொழுது வருகின்ற அந்த தும்மலின் வழியில வருகின்ற கிருமிகளின் அடிப்படையில் தான் இது அளவுக்கு அதிகமாக வருகிறதாக அஹ், சொல்லப்படுகிறது. அடிமா கிட்டத்தட்ட இப்போ நானெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு வாரமாக அந்த காய்ச்சல் என்ன விட்டு போக முடியவில்லை, தொண்டை எல்லாமே வந்து வலி. ஆக இந்த விஷயம் வந்து இதில் நீங்கள் மிக மிக அவதானமாக இருங்க. இன்னும் இந்த வருடங்கள், அதை விட இந்த என்ன ஒரு சில வாரங்களில் ஒரு சில நாட்களில் பிரான்ஸில் வந்து நேஸ் கோட் அளவுக்கு அதிகமான நேஸ் மைனஸ் ஆறு டிகிரி வரைக்கும் போகும் அப்படின்ற வகையிலெல்லாம் பேசப்படுகிறது. அப்படி இப்படி பேசப்படுகின்ற பொழுது இது சம்பந்தமாக உங்களுக்கு உடம்புல ஒவ்வாமை அல்லது வந்து டக்குன்னு உங்களோட வருத்தம் தொற்றிக் கொள்கின்றவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து மாஸ்கை போட்டுக்கொண்டு வெளியில் திரிஞ்சிங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தொற்று நோய்கள்லேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வது மட்டும் இல்லாமல், இல்லை உங்களுக்கு அது மீறி தொற்று நோய் வருகின்ற பட்சம் நீங்கள் வைத்தியரையோ உங்களுடைய வைத்திய ஆலோசகரை நாடலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த என்ன சொல்லுவாங்க, பிரான்ஸ் இந்த தொழிபிரானுக்கு வந்து சொல்வழியே கேட்குதில்லை இந்த காய்ச்சல். அதனால் நீங்கள் முடிஞ்சவரை உங்களோட வைத்திய அதிகாரியை நாடுவது நல்ல. ஆனால் அண்மையில் எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருந்தாங்க. இஞ்சி, தேன், உள்ளி, தேசிக்காய் புளி இதெல்லாத்தையும் விட்டு இடித்து குடித்தா அந்த காய்ச்சல் தடப்படுவதாக சமூக ஊடகங்கள் எங்கேயோ பார்த்தேன். இது சம்பந்தமான மருத்துவ குறிப்புகள் யாருக்கா தெரியும்னு சொன்னால் கீழே குறிப்பிட்டு விடுங்க கொமெண்டில். எங்களுடைய சகோதரர்கள் யாருக்காவது பிரயோசனப்படும். அடுத்த வருடத்திலிருந்து உங்களுடைய அடிப்படை சம்பளம் அல்லது அநேகமான அடிப்படை சம்பளம் ஒன்று தசம் ஒன்று எட்டு வீதத்தினால வந்து அளவு அதிகரிக்கிறது. இல்லை குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்தில் ப பயணிக்கின்ற ஒரு எவருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அடிப்படை சம்பளம் புரூத்தா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு ரூபா மூன்று தசம் சைபர் மூன்று ரூ ச சதமாக அது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. நார்மலாக எங்களுடைய சகோதரர்களை நீங்கள் அடிப்படை சம்பளத்தில் வந்து நீங்கள் யாராவது வே வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த சம்பளம் வந்து கூடும். அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய ஊழியர்களாக மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ஊழியர்கள் வந்து இதில் பயனடைவார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வருகின்ற மாற்றங்களை இந்த அடிப்படை சம்பளங்கள் கூறுவது மட்டுமில்லாமல் நிறைய அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் அல்லது வந்து வைத்தியர்கள் அல்லது அடிப்படை சம்பளத்தில் வேலை செய்பவர்களுக்கான ஏஷியலம் வீடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பணிபுரிகின்ற இடங்களுக்கு மிக அருகாமையில் இந்த வீடுகள் கொடுப்பதற்கான முயற்சிகளில் இறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் பணியாளர்களாக இருப்பவர்கள் அவர்கள் த போக்குவரத்து செலவுகள் எல்லாமே கூடவாக இருக்கும். தூர இடங்களை வச்சிருந்தால் அவர்கள் வந்து போகிற நேரங்கள் கூடவாக இருக்கும். அதனால் அவர்கள் எங்கே பணியாற்றுகிறார்களோ அந்த பணியாற்றுகின்ற இடத்தை கிட்டவே அவர்களுக்கான அந்த வேலை இடங்கள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கிலோமீட்டர் இடத்துல இடையில வந்து ஹெச்எல்எம் வீடுகள், அரசாங்கத்தினுடைய வீடுகள் அல்லது சமூக வீடுகள் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. எங்களுடைய சகோதரர்கள் நிறைய பேர் வந்து இந்த ஆச்சலம் வீடு நீங்கள் பதிஞ்சிட்டு இருப்பீங்க. ஆனால் குறிப்பாக நீங்கள் ஆச்சலம் வீட்டுக்கு பதிஞ்சிட்டு இருப்பவர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் பிரான்சினுடைய சென்டர், அதாவது பரிசுக்குள்ளே நீங்கள் வீடு தேடினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீடு கிடைக்காது. நீங்கள் யாரோட பதிஞ்சிருக்கீங்க, அது சோசியல் மேடமோ அல்லது வந்து இது சம்மந்தமாக நீங்கள் மேரியிலேயோ யார்ட்டையாவது கேட்டிருந்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் பரிசை விட்டு வெளியில் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பரிசுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி நாங்கள் போயிருக்கிறதுக்கு ஓமன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தை வந்து அவங்க ஓகே பண்ணி உங்களுக்கான வீடுகளை தருவாங்க. அதில் இன்னும் ஒரு விஷயம், நீங்கள் பரிசுக்குள்ளே நீங்கள் வீடு தேடினீங்க சொன்னால் உங்களுக்கு வீடு சின்ன வீடுகளாக தான் இருக்கும், டூ பிஎஸ் த்ரீ பிஎஸ் வீடு. இதை விட நீங்கள் பரிசை விட்டு வெளியில் தேடினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வெளியில் உங்களுக்கு பெரிய வீடுகள், விசாலமான வீடுகள் தருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால் ஏச்சிலம் வீடு தேடுற சகோதரர்கள் வந்து நீங்கள் பரிசை விட்டு வெளியில் உங்களுடைய வீடுகளை தேடினீங்க சொன்னால் மிக மிக நல்ல விஷயமாக இருக்கும். பிரான்ஸில் இந்த வருஷ கடைசி அல்லது இந்த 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 நியூ இயர் நியூ இயர் எதிர்வருகின்ற நியூ இயரை முன்னிறுத்தி நிறைய ஸ்பாம் கால், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நோ நம்பரில் வரும். இதே நேரம் சைபர் ஆறில் வருது, சைபர் ஏழில் வருது, சைபர் ஒன்றில் வருது, சைபர் ஒன்று எட்டு சைபர் எட்டில் வருது, சைபர் மூன்றில் வருது, சைபர் அஞ்சில் வருது. இதை விட வேறு வேறு நாடுகள் சைபர் இருநூற்றி ஐம்பத்தாறு வருது. இப்படியான நிறைய கோல்கள் வந்து ஸ்பாம் கோல்கள் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குறுஞ்செய்திகள் வந்திருக்கும். குறிப்பாக நீங்கள் பேவே கட்டலை, உங்களோட காரே இருந்திருக்காது, ஆனால் உங்களுக்கு பேவே கட்டலை அப்படின்னு சொல்லி குறுஞ்செய்திகள் வந்திருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஒன்று வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை எடுப்பதற்காக அந்த பேவே கட்டலை அப்படி சொல்லி வருவது. எங்கேயுமே வந்து பேவேக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஒரு எஸ்எம்எஸ் வரவே வராது. அதே மாதிரி உங்களுக்கு பேவே நீங்கள் கட்டலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு காசு கட்ட சொல்லி துண்டு அனுப்புவாங்க. அப்படி நீங்கள் அதை அதை மறந்துருந்தால் திருப்பி அதை அம்போக்கும் அம்போ போடி அலகேசன் ஃபேமிலியால் போகும், அலகேசன் ஃபேமிலியால் போடி உங்களுக்கு பத்து ரூபா போகும். இப்படியே வறுமை ஒழிய எங்கேயுமே வந்து எஸ்எம்எஸ்ல வந்து பேவே கட்ட சொல்லியெல்லாம் வருவதில்லை. இப்படி குளறுபடிகள் வந்து நிறைய இன்று வரை இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கேஸ் மாற்ற போகிறோம், இடிஎஃப் சம்மந்தமாக, அதே மாதிரி டெலிஃபோன் சம்மந்தமாக, மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டு அந்த கண்ணாடிக்கு வீட்டு கண்ணாடி மாற்றுறது சம்மந்தமாக, அதே மாதிரி கடை வச்சிருக்கிறீங்களா, நீங்கள் சொந்த வீடா, என்ன மாதிரி, இப்படி நிறைய விஷயங்களை வந்து கேட்டுக்கொண்டு நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் நிறைய மோசடிகள் இடம்பெறுவதாக கிட்டத்தட்ட பதினெண்ணாயிரம் வழக்குகள் இது சம்பந்தமாக பதியப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. உங்களுடைய த தொலைபேசிக்கு வந்து நோ நம்பரில் இருந்தோம் அல்ல சைபர் எட்டு சைபர் ஆறு சைபர் ஏழு சைபர் மூன்று சைபர் அஞ்சு நம்பர்களில் இருந்து வந்தோம் ஏதாவது கால் வந்துச்சுன்னு சொன்னால் தயவு செய்து ஆன்சர் பண்ணாதீங்க. ஏன்னு சொன்னால் அதுலேருந்து வர கோல்கள் எல்லாமே வந்து உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை திருடு திருடுவதற்காக வருகின்ற கோல்களாக இருப்பதாக சொல்லப்படுறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இந்த விஷயம் வந்து பெரிய ஒரு மாற்றமாக மாற்றப்படுறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஃப்ஆர் இருக்கலாம், ஒரோஷா இருக்கலாம், இந்த ஆப்ரேட்டர் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் கம்பெனிகள் எல்லாமே வந்து இப்படியான மோசடிகாரர்களை கண்டுபிடித்து இவர்களுடைய நம்பர்ல இருந்து இனிமேல் கோல் வராத மாதிரி அதை வந்து பிளாக் பண்ணுவதற்கான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுவதாக சொல்லப்படுறது. ஆனால் இது செய்திகளில் எவ்வளோ விஷயங்கள் வெளியில் வந்திருந்தாலும் நீங்கள் இதுக்காக புதிது புதிதாக ஒவ்வொரு டெக்னிக்கலை வந்து கண்டுபிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வாறான சந்த சந்த இவ்வாறான நேரங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஒரு ஆளாகணும். ஒரு ஒரு கால் பண்ணி நான் நீ எனக்கு காசு கட்டலை, இந்த விஷயம் சம்மந்தமாக காசு கட்டலை, இதான் டொசியர் நம்பர் காசு கட்டலை அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு மண்டேக்குள்ள வந்து ஆயிரம் பிரச்சனைகளோட கூடுதலாக எங்களை தமிழாக இருப்பார்கள். அவர்கள் வந்து குடும்ப பிரச்சனையை பார்க்குறதா, சகோதர சகோதரிகளோட பிரச்சனையை பார்க்குறதா, பிள்ளைகளோட பிரச்சனையை பார்க்குறதா, ஃபேமிலி பிரச்சனையை பார்க்குறதா, இப்படி இருக்கின்ற பொழுது இந்த விதமான சம்பவங்களும் அமைகின்ற பொழுது இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வருவது மட்டும் இல்லாமல் நீங்கள் சில நேரங்களில் காய்ச்சி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சைபர் ரெண்டு அஞ்சு ஆறு நம்பரில் வந்தால் அந்த நம்பரில் தான் நீங்கள் காய்ச்சிங்க சொன்னால் உங்களுடைய ஃபோன் பில் வந்து கூடும். கவனமாக இருங்க. நான் நினைக்கிறேன் அது வந்து சவுதி ஆப்பிரிக்கா நம்பராக இருக்கணும். அந்த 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 நம்பரில் வர்றதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பில் கூடும். அதே மாதிரி வந்து நேர விரயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பணம் இழந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் இதுக்கான நடவடிக்கைகளும் வந்து தொடர்ச்சியாக எடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அனுமதி உங்கள் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு நிறுவனம் வந்து உங்களை வந்து விளம்பரத்துக்காக கால் பண்ணி இனிமேல் டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. உங்களிடம் வந்து பெர்மிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படு சொல்லப்படுறது. உங்களிடம் வந்து ஒரு பொருளை வாங்குவதற்காகவோ அல்லது விற்பதற்காகவோ வந்து நீங்கள் வந்து சம்மதம் தெரிவித்தால் மட்டுமே அவர்கள் வந்து உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்க வேண்டும். நீங்கள் அவர்களை வந்து எங்களுக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அவர்கள் உடனடியாகவே தொலைபேசி அழைப்பை துண்டிக்கப்பட வேண்டும். அதுக்கு மீறி அவர்கள் எடுத்தால் நீங்கள் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய கைபேசிகளில் இனி வருகின்ற காலங்களில் இந்த தொலைபேசி அழைப்புகள் எதுவுமே வராது. அப்படி வருகின்ற பட்சத்தில் நீங்கள் போத்து பிளான் போலீஸில் போயிட்டு போட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். இப்படியான விஷயங்கள் வந்து தெரிஞ்ச விஷயங்கள் உங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.